வணக்கம் நண்பர்களே, weight loss ஜேர்னிக்குள்ளே வந்து அறுபத்தி மூணாவது நாள். நேற்றுக்கு காலையில் எம்டி ஸ்டொமக்கில் வழக்கம் போல் கொஞ்சம் வெந்தயமும் வார்ம் வாட்டர் தான் போட்டு தண்ணி குடித்தேன். இது ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாமல் செஞ்சுட்டு வரேன். அதுக்கப்புறம் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து கொஞ்சம் முழு நெல்லிக்காய் ஜூஸு, மாதுளம்பழம் ஜூஸு, ரெண்டு வெள்ளரி பிஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் சப்போட்டா பழம் ஒரு ரெண்டு பழம் நல்லா பழுத்திருந்தது, அதையும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சு அஞ்சு கேஷ்யூ நட். அவ்வளோதான். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. சமைக்காத உணவாக எடுத்துக்கிட்டேன். மத்தியானம் லஞ்சுக்கு வந்து கோதுமை மாவில் செஞ்ச பணியாரம் இருந்துச்சு வீட்டில். காலையிலே பிள்ளைங்களுக்காக செஞ்சிருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு சோறு சாப்பிடாம இதுதான் ஒரு பவுல் ஃபுல்லாக எடுத்து சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் ஈவினிங் காஃபி டைமுக்கு வழக்கம் போல் காஃபிக்கு பதிலாக சுக்கு மல்லி தான் எடுத்துக்கிட்டேன். சுக்கு மல்லி கருப்பட்டி மட்டும் போட்டு செய்வேன். கூடவே மசால் பொரியும் எடுத்து சாப்பிட்டு காஃபி டைமை சூப்பராக முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து பன்னீர் செஞ்சுருந்தேன். பன்னீர் வந்து எண்ணெயில் போட்டு கொஞ்சம் மசாலாலாம் போட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருந்தேன். அதில் வந்து ஒரு அஞ்சு பன்னீர் சாப்பிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இந்த மாதிரி பிடிச்ச விஷயங்கள்லாம் சாப்பிடும்போது weight அதிகமாக ஏறுது, அதனால் கம்மியாக சாப்பிட்டுக்கிட்டேன். நைட்டு டின்னருக்கு வந்து ஊற வச்ச அவல் கூட கொஞ்சம் தேங்காய் பூ, நாட்டு சக்கரை, அதுக்கப்புறம் சன்ஃப்ளவர் சீடு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கலந்து எடுத்துக்கிட்டேன். நைட்டு டின்னர் வந்து ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டிக்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. காலையில் ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணிக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிருவேன். அதுக்கப்புறம் நேற்றுக்கு எவ்வளோ நடந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் மினிமம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோல் செட் பண்ணி நடந்துகிட்டே வரேன் இல்லையா. வீக்கெண்டில் வெள்ளி சனி ரெண்டு நாள் வந்து கம்மியாக தான் நடந்திருந்தேன். நேற்று எப்படியாவது வந்து பத்தாயிரம் நடந்து முடிச்சிடணும் அப்படின்னு நினச்சிட்டு நடந்தேன். பன்னெண்டாயிரம் ஸ்டெப்ஸ் வந்து நடந்து சூப்பராக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இந்த வாரத்தில் ரெண்டு நாள் வந்து மிஸ் பண்ணிட்டேன், ஃப்ரைடே அண்ட் சாட்டர்டே. மற்ற அஞ்சு நாளுமே பத்தாயிரத்துக்கு மேலே சூப்பராக நடந்திருக்கேன். அப்புறம் நேற்றுக்கு நான் என்னென்ன பண்ணேன் என்னென்ன பண்ணலை அப்படிங்கிறதையும் நோட்டில் நோட் பண்ணிட்டேன். ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் மினிமம் நடக்கணும்னு சொல்லிட்டு செட் பண்ணி நடந்துகிட்டே வரேன் இல்லையா, அதை வந்து பன்னெண்டாயிரம் ஸ்டெப்ஸ் நடந்து சூப்பராக கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஒரு வேளையாக சமைக்காத உணவு சாப்பிடணும்னு நினச்சிருந்தேன், அதையும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஒயிட் சுகர் வந்து நேற்று எடுக்கவே இல்லை. டின்னர் வந்து ஆறு மணிக்கு முன்னாடி முடிச்சிட்டேன். தண்ணி வந்து மினிமம் மூணு லிட்டர் குடிக்கணும்னு நினச்சிருந்தேன் இல்லையா, அதையும் சூப்பராக குடிச்சு முடிச்சாச்சு. டே ஒன் நவம்பர் இருபத்தி ஏழு அன்றைக்கி தான் என்னோடய weight loss ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணேன். அன்னைக்கு என்னோடய weight வந்து sixty five point nine K G. இன்றைக்கி weight செக் பண்ணி பார்த்துடலாம். நேற்றைய வெயிட்டை விட இரநூறு கிராம் weight குறைஞ்சிருந்தது. நேற்று வந்து முக்கால் கிலோ ஏறிச்சு, அதில் வந்து இரநூறு கிராம் இன்றைக்கி குறைஞ்சிருக்கு. அவ்வளோதான். weight loss journey இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் ஏறும் கொஞ்சம் இறங்கும், இப்படி தான் இருக்கும். லாங் டைம் ஜேர்னி இல்லையா, அதை வந்து நம்ம என்ஜாய் பண்ணி பண்ணலாம். அதையும் வந்து கேலண்டரில் டெய்லி நோட் பண்ணி வச்சுருவேன். இதை வந்து நோட் பண்ணி வைக்கும்போது நமக்கு நாமளே மோட்டிவேட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.